உலகெங்கும் பரவி வாழும் என் மானத்தமிழ் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். திராவிடம் எதிர்ப்பதே நம்முடைய முதல் நோக்கமாக இருக்க வேண்டும். திராவிடம் என்பது ஒரு கற்பனை, ஒரு திராவிட நிலப்பரப்பு என்பது ஒன்று அல்ல, இது கிடையாது. திராவிட மொழியோ திராவிட நிலப்பரப்போ திராவிடமோ என்ற ஒரு சொற்றொடரோ எங்கேயுமே நமக்கு தமிழகத்தில் தமிழ் சங்ககால இலக்கியங்களிலோ சங்ககால தமிழில் எதிலுமே திராவிடம் என்ற சொல்லே கிடையாது. ஆரியர்கள் சேர்ந்து திராவிடர்கள் வந்து அனைத்து பிறமொழியாளர்கள் உருவாக்கக்கூடியது தான் இந்த திராவிடம். இந்த திராவிடத்தை வைத்துக்கொண்டு பிறமொழியாளர்கள், இந்த திராவிட கட்சிகள் தமிழனையும் தமிழ்நாட்டையும் சீர்குலைத்து வருகிறது. செந்தமிழன் seeman அண்ணன் அவர்களுடைய வருகைக்கு முன்பு தமிழ் தேசியம் என்பது ஒரு நகைப்புக்குரியதாக இருந்தது. அவர்கள் வருவார்கள், போராடுவார்கள், அவர்கள் இருக்கும் இடம் தெரியாத அளவிற்கு இருட்டிடுப்பு செய்து கொண்டிருந்தார்கள். அண்ணன் seeman அவர்கள் வருகைக்கு பிறகுதான் தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு புத்துணர்ச்சி பெற்றுள்ளது. தமிழ் தேசிய அரசியல் என்பது வெறும் நமக்கு கிடைக்கக்கூடிய அரசியல் விடுதலை மட்டுமல்ல, இன விடுதலை, மொழி விடுதலை என பல உள்ளது. இனம் அடிமையாக இருப்பது எவ்வளவு பெரிய அவமானம் என்பதை நாம் அண்டை நாட்டில் நிகழ்ந்ததை நாம் கவனித்திருக்கிறோம். அண்டை நாட்டில் ஈழத்தில் நடந்தது தமிழ்நாட்டில் நடக்கக்கூடாது.